ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் தாங்க வீடியோ வந்து பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி வந்து மாடி தோட்டத்தில் மஞ்சள் வெரைட்டி எல்லாமே நடவு பண்ண போகிறேங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா மஞ்சள் வெரைட்டி கிழங்குகள் எல்லாத்தையுமே கொக்கோபீட்டில் வந்து முளைக்க போட்டிருந்தேன். அதில் பார்த்திங்கன்னா நிறைய முளைச்சிருந்தது. முளைச்சி பெருசாக இருந்தது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நம்ம ஃபார்மில் கொண்டு போய் நடவு பண்ணிட்டேன். மிச்சம் இருந்த கிழங்குகள் எல்லாத்தையும் இன்றைக்கி மாடி தோட்டத்தில் நடவு பண்ணலாம். இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் என்னென்ன மஞ்சள் வெரைட்டி நடவு பண்ண போகிறோம், அதெல்லாம் எந்த சைஸு க்ரோ பேக்கில் வந்து நான் நடவு பண்ணுறேன் அப்படின்ட்டு உங்களுக்கு டிப்ஸும் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டு தோட்டம் மற்றும் மாடி தோட்டத்திற்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், உயிர் உரங்கள், வேப்ப புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, பஞ்சகவியம், மீன் அமிலம், க்ரோ பேக்ஸ் இதெல்லாம் எங்கள்கிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு டீட்டெயில் எல்லாம் அனுப்பி வைப்போம். பொருட்கள் பார்த்தீங்கன்னா கொரியர் மூலமாக நம்ம எல்லா இடத்துக்கும் அனுப்பி வைப்போம். மஞ்சள் வெரைட்டி எல்லாத்தையுமே ஒரு பெரிய சைஸு க்ரோ பேக்கில் வந்து முளைக்க போட்டிருந்தேன். இந்த பேகு பார்த்திங்கன்னா நம்ம முள்ளங்கி வளர்க்குற பேகு, அதில் முளைக்க போட்டிருந்தேன். ஆல்ரெடி நம்ம ஃபார்மில் நடவு பண்ணும்போது இதில் இருந்து தான் எடுத்துகிட்டு போனேன். ஆனால் விரலி மஞ்சள் மட்டும் நான் எடுக்கவே இல்லை. அது வந்து முளைக்கவே இல்லை. அது முளைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது. இன்றைக்கி வந்து லைட்டாக எல்லாம் முளைச்சிருக்குது. சரி எடுத்து நட்டலாம். ஏன்னா இப்போ கிளைமேட் கொஞ்சம் நல்லா இருக்குது, தூறல் போட்டுக்கிட்டே இருக்குது இங்கே சென்னையில். நட்டு விட்டால் கொஞ்சம் வேர் பிடிச்சி நல்லா வந்துருன்ட்டு இன்றைக்கி நட்டு விடுறேங்க. என்னென்ன வெரைட்டி நட போகிறேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா விரலி மஞ்சள் வந்து நட போகிறேன், லகடாங் மஞ்சள், அப்புறம் கரு மஞ்சள், கஸ்தூரி மஞ்சளில் வந்து ஆரஞ்சு கலர் வந்து நடவு பண்ண போகிறேன். வெள்ளை கலர் வந்து இன்றைக்கி நடவு பண்ணலை, அது அப்புறமா பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அப்புறம் வந்து சிறுவள்ளி கிழங்கு வந்து நான் ஆல்ரெடி நட்டுட்டேங்க. ஏன்னா அது எல்லாம் கொடி மாதிரி வளர ஆரம்பிச்சிருச்சு. சிறுவள்ளி கிழங்கு ஒரு ரெண்டு பேக்கில் வந்து நட்டிருக்கேன். அதுவும் எந்த சைஸ் பேக்கில் நட்டிருக்கேன் அப்படின்ட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து விரலி மஞ்சள் இப்போ தான் முளைச்சி வர ஆரம்பிச்சிருக்குது. மற்ற வெரைட்டி எல்லாமே முளைச்சி இலைய வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த லகடாங் மஞ்சள், மா இஞ்சி, கருமஞ்சள் இதெல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே வளர்ந்து வந்துடுது. அதெல்லாம் இலையே வந்துருச்சு. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நான் போன வருஷம்லாம் வந்து இந்த மாதிரி முளைக்க போடலை. நான் வந்து வீட்டிலே ஒரு பிளேஸில் வச்சுருவேன் கிழங்கு வகைகள் எல்லாத்தையுமே. அது சுருங்கி முளைச்சி வரும். அதுக்கப்புறமா எடுத்து நடுவேன். மே கடைசியில் நடுவேன், இல்லை ஜூன் ஃபஸ்ட்டில் நடுவேன். இந்த வருஷம் கொஞ்சம் சீக்கிரமாகவே நடுறேன். ஏன்னா கொக்கோபீட்டில் போட்டிருந்தனால எல்லாம் முளப்பு வந்துருச்சு. அதனால் கொஞ்சம் சீக்கிரமே நடுறேன். எங்களோட வீட்டு தேவைக்கு வந்து மஞ்சள் செடி வைக்கிறதுக்கு ஒரு ஆறு பேகு போதுங்க. ஆறு பேக்கில் வச்சேன்னா ஒரு வருஷத்துக்கு தேவையான மஞ்சள் பொடி தயார் பண்ணுற அளவு மஞ்சள் கிழங்கு வந்து நமக்கு கிடைக்குது. ஒரு ஏழுலேருந்து ஏழரை கிலோ வரைக்கும் நமக்கு மஞ்சள் கிழங்கு வருஷம் வருஷம் ரெண்டு வருஷமும் அதே அளவில் கிடைச்சிது. எனக்கு வீட்டு தேவைக்கு பொடி கரெக்டாக இருக்குதுங்க. இந்த வருஷமும் ஆறு பேக்கில் தான் விரலி மஞ்சள் வந்து போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். மண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருந்தேங்க. ரொம்ப நாள் ஆச்சு இதெல்லாம் ரெடி பண்ணி. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா எந்த செடி வளர்க்குறதா இருந்தாலும் மண்ணை வந்து ரெடி பண்ணி எப்படியும் ஒரு மூணு வாரம் வச்சுருங்க அப்படின்ட்டு தான் நான் சொல்லுவேன். ஆனால் இந்த மஞ்சள் கிழங்குகளுக்கு மட்டும் மண் ரெடி பண்ணி வச்சு மாதக்கணக்கில் ஆகுதுங்க. ஒரு ரெண்டு மாதம் கூட இருக்கும்.
மண் வந்து கொஞ்சம் கட்டியாகவே இருக்குது, ரொம்ப நாளாக ரெடி பண்ணி இருக்குது. அதில் தண்ணி விட்டுக்கிட்டே வந்தேன்னா அது கெட்டி ஆயிடுச்சு. அதெல்லாம் நல்லா கிளறி விட்டுறலாம். முதல்ல கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் வந்து நடவு பண்ண ஆரம்பிச்சிருவோம். இந்த பேக்கோட சைஸு பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பன்னெண்டு. இது வந்து கரெக்டாக இருக்குங்க. எனக்கு உயரம் வந்து அதிகம் தேவைப்பட மாட்டேங்குதுங்க மஞ்சள் வளர்க்குறதுக்குலாம். அகலம் வந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இன்னும் பார்த்தீங்கன்னா அகலம் அதிகமாக கூட எடுத்துக்கலாம். இப்போ பதினெட்டுக்கு ஒன்பது இருக்குது பார்த்தீங்களா, முள்ளங்கி வளர்க்குறோமே அது கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து விரலி மஞ்சள் வளர்க்குறதுக்கு எடுத்துக்கிறது இந்த பதினஞ்சுக்கு பன்னெண்டு சைஸ் பேக் தான். டயாமீட்ரு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு இருக்கும், உயரம் வந்து பன்னெண்டு இன்ச்சு இருக்கும். இது சரியாக இருக்கும், இது எடுத்துக்கலாம். நீங்கள் ஒவ்வொரு பேக்லேயும் வந்து ரெண்டு மஞ்சள் நட்டால் சரியாக இருக்குங்க. இந்த சைஸு பேகுக்கு வந்து ரெண்டு மஞ்சள் கிழங்கு நட்டால் போதும். அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட்டில் நட்டால் போதும், பக்கத்தில் பக்கத்தில் நட வேண்டாம். இப்போ லாஸ்ட்டு அந்த கார்னரில் ஒன்று நட்டால் இந்த சைடு ஆப்போசிட் கார்னரில் ஒன்று வந்து நடுங்க, சரியாக இருக்கும். நமக்கு வந்து நல்ல ஈல்டு கிடைக்கும். நம்ம க்ரோ பேக்கில் வளர்க்கும் போது இந்த கிழங்கு வகைகள் எல்லாமே நல்லாவே ஈல்டு கொடுக்குதுங்க. நான் நிறைய கிழங்கு வகைகள் வந்து மாடி தோட்டத்தில் அறுவடை பண்ணியிருக்கேன். மஞ்சள் வந்து ரெண்டு மூணு வருஷமாகவே நம்ம வந்து அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கோம், நல்ல ஈல்டு கிடச்சிக்கிட்டு இருக்குது. இந்த சேப்பங்கிழங்கு வந்து அறுவடை பண்ணுவோம். அப்புறம் பிடிகரணை இது எல்லாமே நம்ம வளர்த்துருக்கோம், நல்ல ஈல்டு வந்து கிடைக்குது. இந்த வருஷம் கூட லாஸ்ட்டாக நம்ம வந்து சிறுவள்ளி கிழங்கெல்லாம் அறுவடை பண்ணணும், அதுவும் நல்லாவே ஈல்டு வந்து கிடச்சிது. ஆனால் இந்த வருஷம் வந்து பிடிகரணை அப்புறம் சேப்பங்கிழங்கு இது ரெண்டும் போட வேணாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா இடம் கொஞ்சம் பத்தாது போல இருக்குது, அதை அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அப்படியே விரலி மஞ்சள் வந்து ஒரு அஞ்சு பேக்கில் வந்து நட்டு விட்டாச்சுங்க. ஆறு பேக்கில் போடுவேன்ட்டு சொன்னேன், ஏன் அஞ்சு பேக்குன்னு பார்க்குறீங்களா? இன்னொரு பேகு வேறு இடத்துனைக்கு இருக்குது, அது அப்புறமா தான் நடவு பண்ணணும். போட்டு விட்டுட்டு மேலே பார்த்தீங்கன்னா இந்த கொக்கோபீட் போட்டு மூடுறேங்க. கொக்கோபீட் போட்டு மூடுனா சீக்கிரமாக முளைச்சி வருது, அதனால் அதையே போட்டு மூடிக்கலாம். அடுத்து நம்ம நடவு பண்ண போகிறது வந்து லகடாங் மஞ்சள். லகடாங் மஞ்சள் வந்து இந்த வருஷம் தாங்க முதல் முறையாக நான் வந்து பயிர் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி நம்ம வந்து போட்டது கிடையாது. சரி, இந்த வருஷம் போட்டு பார்க்கலாமே, எப்படி வந்து நமக்கு இது ஈல்டு கிடைக்குது அப்படின்ட்டு பார்க்கலான்ட்டு தாங்க போடுறேன். இது வந்து ஒரு மூணு பேக்கில் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இது நிறைய போடலை, மூணு பேகு போதும். இந்த சைஸு பேகும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பன்னெண்டு தான், அதுலேயே போடலாம் அப்படின்ட்டு இருக்கேங்க. மஞ்சள் கிழங்குகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் கடைசியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்கங்க நடவு பண்ணுறதுக்கு. ஏப்ரல் கடைசியில், மே மாதம், ஜூன் மாதம் வரைக்கும் கூட நடவு பண்ணுவாங்க. நடணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த மூணு மாதத்தில் வந்து தாராளமாக நடவு பண்ணலாங்க.
லகடாங் மஞ்சள் வந்து மூணு பேக்கில் நடவு பண்ணி முடிச்சாச்சு. அடுத்தது வந்து மா இஞ்சி. மா இஞ்சி வந்து ஒரு பேக்கில் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். போதும் ஒரு பேகு, நம்ம வந்து நிறைய வேண்டாம், இடமும் பத்தலை, நம்ம நிறைய இது யூஸ் பண்ணவும் மாட்டோம். அதனால் ஒரு பேகு போதும் அப்படின்ட்டு இருக்கேங்க. இதுவும் வந்து கொக்கோ பீட்டில் முளைக்க போட்டிருந்தேன். ஒன்று ரெண்டு நல்லா பெருசாகவே முளைச்சி வந்திருக்கு. அதை எடுத்து நட்டுக்குவோம். மா இஞ்சி நடவு பண்ணுறதுக்கு வந்து எந்த சைஸ் பேக் எடுத்துக்கிட்டேன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து பதினஞ்சுக்கு பன்னெண்டு சைஸ் பேக் தான். இதுலேயும் வந்து ஒரு ரெண்டு கிழங்கு நட்டால் போதும், அதுக்கு மேலே நடவு பண்ண வேண்டாம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் கீழே அடியில் வச்சுருக்கேன் பாருங்கள், எல்லாம் முளைக்க போட்டிருக்கேன் கஸ்தூரி மஞ்சள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேல்ஸுக்கு வச்சுருக்கிறது, அங்கங்கே முளைக்க வச்சுருப்போம். நம்ம கஸ்தூரி மஞ்சள் இதெல்லாம் வந்து முளைக்க வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். எல்லா கிழங்கும் முளைக்க வச்சு கொடுக்கறதில்ல. கஸ்தூரி மஞ்சள், அப்புறம் பார்த்தீங்கன்னா சிவப்பு ராசவள்ளி கிழங்கு இருக்கு இல்லைங்களா, அந்த ஊதா ராசவள்ளி கிழங்கு, அதுவும் வந்து முளைக்க வச்சு தான் கொடுக்குறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மஞ்சள் வெரைட்டிலேயே கொஞ்சம் லைவ் பிளான்ட்டாக வந்து கிடைக்குமான்ட்டு கேட்குறீங்க. அது வந்து நம்ம பார்சலில் அனுப்புறது கஷ்டங்க. அதனால தான் இது வந்து கொஞ்சம் முளைக்க வச்சு கொடுக்குறோம். ஒரு சில வெரைட்டி மட்டும் கொஞ்சம் முளைக்க வச்சு கொடுக்குறோம், மற்றதெல்லாம் அப்படியே தான் கொடுக்குறோம். நீங்கள் வந்து வாங்குனீங்க அப்படிங்கன்னா நீங்கள் கொக்கோ பீட்டில் முளைக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து நடவு பண்ணுங்கள். கஸ்தூரி மஞ்சளில் வந்து ரெண்டு கலர் இருக்குது. ஒன்று ஆரஞ்சு, இன்னொரு வந்து வெள்ளை நிறம் இருக்குது. நான் இன்றைக்கி நடவு பண்ணுறது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர். வெள்ளை நிறம் வந்து அப்புறமா நடவு பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஏன்னா இடம் இருக்கிறத பார்த்துட்டு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் வந்து இருக்கிறேன். ஆனால் இந்த கஸ்தூரி மஞ்சள் வந்து அகலம் வந்து அதிகமாக இருக்க பேக்கில் வந்து நடவு பண்ணுறேன். இது வந்து முள்ளங்கி வளர்க்குற பேகு, அதாவது பதினெட்டுக்கு ஒன்பது டயாமீட்ரு வந்து பதினெட்டு இன்ச்சு இருக்கும், உயரம் பார்த்தீங்கன்னா ஒன்பது இன்ச்சு இருக்கும். சரி, இதில் வளர்த்து பார்க்கலாம் எப்படி ஈல்டு கிடைக்குது அப்படின்ட்டு பார்க்கலான்ட்டு இதில் வந்து நடவு பண்ணுறேங்க. ஆனால் நிறைய வீடியோஸ் வந்து பார்த்துருக்கேன். இந்த கஸ்தூரி மஞ்சளும் கரு மஞ்சளும் கொஞ்சம் அதில் வந்து நீர்க்கிழங்கு வந்து நிறைய வரும் அப்படின்ட்டு சொல்லி பார்த்துருக்கேன். நமக்கு வந்து எப்படி வருது அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்ப்போங்க. கொஞ்சம் ஒரு பத்து மாதம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் எந்த அளவு ஈல்டு கிடைக்குது அப்படின்ட்டு. கஸ்தூரி மஞ்சள் வந்து ரெண்டு பேக்கில் போட்டு விட்டேன். ஒரு பேக்கில் நடவு பண்ணினதை தான் உங்கள்கிட்ட காமிச்சேன். ஒரு பேக்கில் நடவு பண்ணினதை வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம நடவு பண்ணுறது பார்த்திங்கன்னா கருமஞ்சள். கருமஞ்சளும் முளைக்க போட்டிருந்தேன். அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் ஃபார்மில் நட்டுட்டேன். இங்கே நடுறதுக்கு இல்லை, அதனால் பார்த்திங்கன்னா கிழங்காவே நடவு பண்ணுறேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன முளைப்பு வந்திருக்குது. இந்த சைஸு பேக்கும் பார்த்தீங்கன்னா அந்த பதினெட்டுக்கு ஒன்பது, அதனால தான் வந்து மூணு கிழங்கு வந்து நடவு பண்ணுறேன். இது கொஞ்சம் அகலங்கிறனால மூணு கிழங்கு நடவு பண்ணியிருக்கேன்.
சிறுவள்ளி கிழங்கு வந்து ஒரு ரெண்டு பேக்கில் நடவு பண்ணினேங்க. இந்த பேக்கோட சைஸு பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பன்னெண்டு தான். அதுவே சரியாக இருக்குது. இப்போ இப்போ லாஸ்ட்டாக நம்ம அறுவடை பண்ணணும் பார்த்தீங்களா, அந்த பேக்கும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சுக்கு பன்னெண்டு தான். அதில் நல்ல ஈல்டு வந்தது. அதனால் இப்போவும் பார்த்தீங்கன்னா அதே சைஸ் பேக்கில் வந்து நடவு பண்ணியிருக்கேன். சிறுவள்ளி கிழங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெயில் இருக்கிற மாதிரியே பார்த்துக்குங்க. எனி டைம் வெயில் இருக்கிற இடத்துலையே வச்சுருங்க. நிழலான பகுதியில் வந்து நடவு பண்ண வேண்டாம். இந்த வருஷத்துக்கு முதல் வருஷம் வந்து நான் வச்சுருந்தேன். அது வந்து கொஞ்சம் நிழலான பகுதியில் இருந்தனால ஈல்டு வந்து அந்த அளவு கிடைக்கல. மண் வந்து ஈரப்பதமாக இருந்துக்கிட்டே இருந்தது, ரொம்ப சொத சொதன்னு. அதனால் அதில் வந்து கிழங்கு அந்தளவு விழலை. இப்போ லாஸ்ட்டாக நம்ம அறுவடை பண்ணணும் பார்த்தீங்களா, அதோட மண் எந்த நேரமும் காஞ்சே தான் இருக்கும். நம்ம காலையில் தண்ணி விட்டோம்னா கூட சாயந்தரம் போய் பார்த்தா காஞ்சி போய் இருக்கும். இதில் கிழங்கு இருக்குமா என்னமோன்ட்டு கூட நான் சந்தேகப்பட்டேன். ஆனால் அதில் அந்தளவு கிழங்கு விழுந்திருந்தது. நம்ம லாஸ்ட்டாக அறுவடை பண்ணினப்ப கூட வீடியோ போட்டிருந்தோம், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நிறைய பேர். இந்த சிறுவள்ளி கிழங்கு வந்து கொஞ்சம் கொடி மாதிரி போகிறது. ஆனால் பெரிய பந்தல் எல்லாம் தேவைப்படாதுங்க. அந்த பேக்லேயே ஒரு ஒரு குச்சி ஒன்று நட்டு விட்டிங்கன்னா அதுலேயே கூட சுற்றிக்கிட்டே கூட இருக்கும். இப்போ நான் போன வருஷம் நட்டிருந்தேன் பார்த்தீங்களா, அது பந்தலுக்கு அடியில் தான் வச்சுருந்தேன். ஆனால் பந்தலுக்கு மேலே போயிட்டு ரொம்பலாம் படர்ந்து போகலைங்க. அது நேராக போயிட்டு அந்த இடத்துனிக்கே தான் கொஞ்சம் சுற்றிக்கிட்டு இருந்தது, அதுக்கு மேலெல்லாம் போகலை. தாராளமாக நீங்கள் வந்து வச்சு விடுங்க. ஒரு குச்சி மட்டும் நல்லா உயரமாக நட்டு விட்டுருங்க, அதுலேயே சுற்றிக்கிட்டு அப்படியே வளரும். இன்றைக்கி வந்து நம்ம மாடி தோட்டத்தில் மஞ்சள் வெரைட்டி நடவு பண்ணுறதை வந்து பார்த்தீங்க. இன்னும் ஒரு சில வெரைட்டி வந்து நடவு பண்ணணும், அதெல்லாம் அப்புறமா வந்து நடவு பண்ணிக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படின்ட்டு இருக்கேங்க. இந்த மஞ்சள் வெரைட்டி எல்லாம் எப்படி முளைச்சி வருது, இதோட வளர்ச்சி எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு நான் வளர்ந்ததுக்கப்புறம் ஒரு வீடியோ ஒன்று கொடுக்குறேங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ வந்து பார்த்தீங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோக்கள் பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. Happy gardening.